i <laughs> தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க விருஷக இந்த பதிவு நாள என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீ இந்த விருச்சக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடி தோழியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரொம்பவே நலமாக இருப்பீங்க நம்புறேன் நம்முடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும் யார்கிட்டயுமே கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேண்டாம் சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம் கஷ்டமும் வரட்டும் வேணான்னு சொல்ல ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல இந்த கடவுள் ஓயாம அடுத்தடுத்து அடிமேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரு ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா இந்த நாள் எப்படி எப்படி இருக்குமோ இருக்குமோ இந்த இந்த வாரம் மாசமாவது இருபத்தி நாலு தான் நம்மளை வச்சு செஞ்சுச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து ஒரு நல்ல காலம் பிறக்கும்னு நினச்சோம் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம் இந்த வருஷமே முடிய போகுது எட்டாவது மாசமே வந்துருச்சு இன்ன வரைக்குமே எதுவுமே பெருசா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை ஆனா ஒரு விஷயம் சொல்றங்க இந்த பரீட்சை எழுதுவோம் முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம் தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம் ஆனா இந்த பரிச்சை முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா கடகடகடன் எழுதியிருப்போம் சோ அந்த கடைசி நேரத்தில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று கொடுத்துருக்கும் அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில் தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அது என்னன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி காலபுருஷ சக்கரத்துல சொல்லக்கூடிய அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது பலருக்கு பல விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ தொழில் நல்லபடியா அமையுமா வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேலே ஏறுவுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம் அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும் அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுதுங்க அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது எந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுது அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க அதன் அடிப்படையில பாக்குறப்போ நவ கிரகங்களுடைய அமைப்புல திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி விருச்சகராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்படிங்க பலன் இருக்க போகுது முக்கியமா உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய ஐந்து விஷயங்கள் என்னென்ன விருச்சகராசி அப்படின்னாவே இவங்களோட வாழ்க்கை எப்படி தெரியுங்களா மற்றவங்க எல்லாரும் இவங்களை கேலி பண்ணக்கூடிய தான் வாழ்க்கை அமைஞ்சிருக்கும் முக்கியமா மற்றவங்களுக்கு இவங்களோட தோற்றம் என்னவோ ரக்கடா இருந்தாலும் இவங்க மனசுக்குள்ள குழந்தைத்தனமா வாழ்க்கையை நம்மளையும் பார்த்து இப்படி யோசிக்கிறாங்களா நம்ம என்ன பேசுறோம் நல்லா இருக்கியான்னு கேட்டா கூட நம்ம சண்டைக்கு வரதா நினைக்கிறாங்க நம்ம நாளும் பொழுதும் நல்லதே தான் நினைச்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு வாழ்க்கையை உருட்டிட்டு இருக்கோம் நம்ம நல்லதா பேசினாலும் இவனுங்க தப்பாவே நினைச்சுக்கிறானுங்க போய் தொலைங்கடா போங்கடா அப்படியெல்லாம் நிறைய பேரை விட்டு விலகி தனிமையில வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்பீங்க முக்கியமாக ஒரு ஆள் உங்களை புரிஞ்சிக்கிட்டவங்க இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாதுங்க முக்கியமாக ஒரு சிலர் வந்து சாமையெல்லாம் திட்டுவாங்க இல்லையா அது விருச்சக தான் இருப்பாங்க உடனே தப்பாக நினைக்காதீங்க ஒரு ஃப்ரெண்டு நம்ம எப்படி திட்டுவோம் நீ போடாடே நீ என்னடா எனக்கு வந்து பெருசா செஞ்சுட்ட இப்போதான் வராம்பாரு நீ நல்லா செஞ்சிருவே பாரு அப்படியெல்லாம் பேசுவோம் இல்லையா அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன் உனக்கு வேற வேலையே இல்லை என் வாழ்க்கையில் விளையாடுறதே உனக்கு வேலையாக போச்சு அப்படியெல்லாம் சாமிக்கிட்ட ரொம்பவே வந்து மனசு வெகுளியாக பேசக்கூடிய அன்பர்களும் இந்த விருச்சகராசிக்காரங்களாக இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதும் கெட்டதும் சுத்தமாக தெரியாதுங்க நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நினைச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயமாக பதிவிடுங்க இப்படிப்பட்ட ராசிக்கு பலன் சொல்கிறேங்க அதுக்கு முன்னாடி இந்த மாதம் எப்படிங்கிறது கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன் தான் இந்த வீடியோ பதிவை நான் தொடர்ந்து பார்க்க கொஞ்சம் எனக்கு பூஸ்ட் இருக்கும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு நான் சொல்றேங்க அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக சாதகமாக இருக்குது பணி புரியக்கூடிய இடங்களில் உயர் அதிகாரிங்க கிட்ட நல்ல ஒரு நட்புறவு இருக்கும் ஆனால் ரொம்ப நாளாக தனியார் துறையாக இருக்கட்டும் இல்லை அரசாங்கத்துறையா இருக்கட்டும் ராசியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மேல் அதிகாரி அப்படிங்கிறவங்க நம்ம சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேட்கும் மாட்டாங்களா நம்முடைய வேலை வந்துட்டு குத்தம் சொல்லாம இருக்க மாட்டாங்களா அப்படி எல்லாம் யோசிச்சிருப்பீங்க இல்லையா அதோட நிலை வந்துட்டு போகுதுங்க முக்கியமா உங்களுடைய திறமைக்கு வந்துட்டு மதிப்பும் மரியாதையும் உயர் அதிகாரிகள் கிட்ட கிடைக்க போகுது உங்களுடைய நடத்தையால உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வணிகர்களா இருக்கீங்க அப்படின்னா அதாவது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் வியாபாரம் செய்யக்கூடிய எல்லாருக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது இனிமையை தரக்கூடிய மாதமா இருக்க போகுது உங்களுடைய அர்ப்பணிப்பு இருக்கு இல்லைங்களா விருச்ச ராசிக்காரங்களுடைய உழைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈடு கிடையாதுங்க இவங்களுடைய நிகர் அப்படின்னாக்கா இவங்களுக்கு இவங்களா மட்டும்தான் இருக்க முடியும் மத்த ராசிக்காரங்க எல்லாம் உழைக்கிறது இல்லையா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க விர்ஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஓவரா வந்துட்டு வேலைய மேல கருத்தும் கண்ணுமா இருப்பாங்க முக்கியமா நல்லதோ கெட்டதோ நீ என்னவோ ஒன்னு சொல்லிக்கிட்டு போ என்னோட வேலையை நான் பார்த்துட்டு போறேனே முக்கியமா பலன்களே இல்லனாலும் பரவாயில்ல அந்த வேலையை தொடர்ந்து டே பை டே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த அளவுக்கு வேலை மீது அர்ப்பணிப்பு கொண்ட விருஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமா இருக்கு இந்த சமயத்துல விருட்சக ராசிக்காரங்களே ஒரு கடவுளுடைய அனுகிரகத்தை நாடி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நல்லதுதான் இருக்கு ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி அவருடைய

பொதுவா நம்ம ஜோசியம் பார்க்க போனோம்னா அவங்க எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதற்கான பலன்கள் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க உங்களுடைய பலன்களை மட்டும் பொதுவா சொல்லுவாங்க ஆனா நம்ம அப்படி இல்லைங்க உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் அடையுது அது எல்லாமே எந்த நாள்ல மாற்றம் அடைகிற வரைக்கும் நம்ம தெளிவா பேசலாங்க உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சகத்துல விசாகம் நான்காம் பாதம் அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சி தாங்க விருச்சகம் உங்க ராசியில கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம் அதன்படி பார்க்கும் பொழுது மிதுன மனையில குரு பகவான் வீற்றிருக்க சுக்கர பகவான் மிதுன மனையில இருக்கக்கூடிய சுக்கர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் கரெக்டா இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கடக மனைக்கு பயிற்சி ஆகிறார் புதன் பகவான் வக்ரமாக கடக மனையில வீற்றிருக்கிறார் அதனால புதன் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி அதே போல புதன் பகவானுடைய பயிற்சியானது அதாவது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு ஆகிறது முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சூரிய பகவான் இந்த கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சியாகிறார் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய் பகவான் கன்னி மனையில வீற்றிருக்க கேது பகவான் சிம்மத்தில் இருக்க ராகு பகவான் கும்பமனையில வீற்றிருக்க இருக்க சனி பகவான் வக்ரம் பெற்று மீன மனையில அமர்ந்திருக்கிறார் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக அமைப்பு இதன் அடிப்படையில வச்சு பார்க்குறப்ப பலன்கள்னு பார்த்தோம்னா தனது நேர்மையான வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ராசிக்காரங்களே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வரவுக்கும் செலவுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு அமைப்பு தான் காணப்படுது சில தடைகள் ஏற்பட்டாலும் அந்த தடைகள் உங்களுக்கு சார பலனை தாங்க கொடுக்க போகுது விரும்பியது கிடைக்கும் அதே நேரத்தில் அதற்காக கொஞ்சம் கூடுதலா முயற்சி செய்யணும் கூடுதலா உழைக்க வேண்டி ஆனா ஆனால் ஏற்ற பலன் உண்டு உங்களுடைய பயணங்கள்ல இத்தனை நாட்டில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகும் மனசுல ஏதாவது ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்குங்க அந்த சமயத்துல உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட அனுகிரகம் பண்ணுங்க அடுத்ததா வாய்க்கு ருசியா சாப்பிடக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப நாளாக வந்து பாத்தீங்கன்னாக்கா விரும்பியதை சாப்பிட முடியாம அதற்கான நேரமும் கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டே இருந்தீங்க இல்லையா அந்த நிலை மாறும் நிம்மதியா வாய்க்கு ருசியா திருப்தியா சாப்பிட போறீங்க அடுத்ததா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கட்டுங்க நேர நேரத்துக்கு உணவும் நல்ல தூக்கமும் உங்களுக்கு அத்தியாவசியம்ங்க மேலும் ஒரு சிலருக்கு வீண் செலவுகளும் வீண் விரயங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க இதனால செலவு செய்யறப்ப கொஞ்சம் யோசிச்சு செலவு செய்யுங்க அதாவது தொழில வியாபாரத்தில் லாபம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இருக்கும் பண வரத்து சீராக இருக்கும் உங்களுக்கு வரக்கூடிய ஆர்டர்கள் தாமதப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க வாடிக்கையாளர்கள்கிட்ட அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது போட்டிகள் குறையக்கூடிய காலகட்டங்கள் அரசாங்க பணிகள் இருக்கக்கூடிய ராசியை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்கள் ஏற்படுங்க சக ஊழியர்களிடம் இத்தனை நாட்களா அவங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கள் அவங்களே உங்ககிட்ட சகஜமா பேசி பழகுவாங்க மேல் அதிகாரிங்க சொன்ன வேலையை செய்து முடிக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க அந்த ஆர்வம் தான் உங்களுக்கு பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீண் குழப்பங்கள் ஏற்படும் நீங்க மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும் வாழ்க்கை துணை வழியிலும் அவங்களுடைய பேச்சை கேட்டு செயல்பட வேண்டிய காலகட்டம் அந்த செயல்பாடு தாங்க உங்களுக்கு பல விதங்கள்ல பலன் கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் அடுத்து கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது பிள்ளைங்க கிட்டையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க கிட்ட நண்பர்கள் கிட்ட உதவி கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த உதவிகள் கிடைக்கறதுல தாமதங்கள் ஏற்படுங்க இதனால யாரையும் நம்பி ஒரு வேலையில இறங்காதீங்க அவங்க உதவி செய்வாங்க இவங்க உதவி செய்வாங்க அப்படிங்கறது விருச்சகராசிக்கு எப்பவுமே ஒரு கேள்விக்கு செய்யக்கூடியான ஒரு விஷயம் தாங்க அடுத்ததா விருச்சக ராசியை சேர்ந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கூடுதலான முயற்சிகளா இருக்குங்க அந்த முயற்சிக்கு ஏற்ற பலன்கள் கட்டாயம் உண்டு நீங்க விரும்பிய காரியத்தை விரும்பிய மாதிரியே செய்து முடிப்பீங்க உடல் ஆரோக்கியத்துல பெண்கள் முக்கியமா கவனம் செலுத்தணுங்க அடுத்ததா கலை தொழில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு தவறாம உணவு உன்றது ரொம்பவே நல்லது தொழில்ல திடீர் போட்டிகள் இருக்கும் வீண் வாக்குவாதங்கள் வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்தை விட்டு தயவு செஞ்சு நகர்ந்துருங்க ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்ல நீங்க மாட்டிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு யாரோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க அந்த இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களை சேர்த்து அந்த பிரச்சனை வந்து தலை மேல மாட்டி விட்டுருவாங்க அது உங்க தலை மேல ஏறிடும் ஸோ எங்கேயுமே வந்து வீண் வாக்குவாதம் நடக்குது சண்டை சச்சரவு நடக்குது அப்படின்னாக்கா அந்த இடத்த விட்டு நகர்றது விருட்ச ரொம்பவே நல்லது மேலும் நீங்க மன இருக்கணும்னு வச்சிங்கன்னா கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க அடுத்ததான் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பணியாற்றுவதால் உடல் சோர்வடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வீண் பேச்சுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது எடுத்துக்கொண்ட காரியங்களை ஏதாவது வேண்டாத பிரச்சனைகள் வருது அப்படின்னாக்கா அந்த வேலையை வந்துட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க இல்லை நான் செஞ்சு தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி மோதினாலும் அது நமக்கு பிரச்சனையை தான் கொடுத்து வந்து சேர்க்கும் இல்ல நான் செஞ்சுதான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி மோதினாலும் அது நமக்கு பிரச்சனையை தான் கொண்டு வந்து சேர்க்கும் பழைய பிரச்சனையும் சேர்ந்து தலை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுவது ரொம்ப நல்லது கல்வியில வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூடுதல் கவனம் தேவைங்க முக்கியமா சக மாணவர்கள்கிட்ட கவனமா இருங்க இப்ப வரைக்கும் பார்த்தது விருச்சராசி பொதுபலன்கள் நிறைய வாய்ப்புகளை தரக்கூடிய மாதமாதான் இருக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும் கவனமா இருந்தா போதுங்க விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது இருந்து வந்த சண்டைகள் நீங்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கு ஒருவர் வந்து புரிந்து கொண்டு செயல்படுவீங்க பிள்ளைகள் மூலமும் உங்களுக்கு பெருமைகள் உண்டாகும் உங்களுடைய புத்தி சாதியத்தால பொருள் சேர்க்கை ஏற்படுங்க தாய் வழி உறவுகள் மூலமும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் சோ விசாக நட்சத்திரத்துக்கு ரொம்பவே அமோகமா இருக்கு அடுத்து அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தடைபட்டிருந்த காரியங்கள்ல தடைகள் நீங்கி அந்த காரியம் விறுவிறுப்பாக நடைபெறுங்க பண வரத்து அப்படிங்கறத நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும் ஆன்மீக எண்ணங்கள் அதிக கூடிய ஒரு கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும் உங்களுக்கு தேவையான பண உதவியும் கட்டாயம் கிடைக்கும் அடுத்து கேட்டை நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டும் நீங்க எந்த ஒரு காரியத்திலுமே தெளிவான முடிவெடுக்க முடியாம ஒரு குழப்பம் இருந்துகிட்டு இருந்துச்சு இல்லைங்களா அதெல்லாம் சரியாயிடும் சரிங்களா சொன்ன சொல்ல காப்பாற்ற கொஞ்சம் பாடுபட வேண்டி இருக்கும் இருந்தாலும் அந்த சொன்ன சொல்ல நிச்சயம் காப்பாத்தி அதன் காரணமா உங்களுடைய மதிப்பு மரியாதையும் கொடுங்க உங்களுக்கு இத்தனை நாட்களா இருந்து வந்த எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேறக்கூடிய காலகட்டங்கள் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும் ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது விருஷகராசிக்கு பல விதங்களில் ஏற்றத்தை தான் கொடுத்திருக்கு ஒரு சில இடங்கள் நல்ல இரக்கம் இருந்தாலும் அதையும் சரி செய்யக்கூடிய விதத்துல தான் இருக்குங்க கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் இருக்குங்க முக்கியமா முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு பல விதங்கள்ல பலன்களை அள்ளி தரும் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அணு தினமும் கந்த சஷ்டி கவசம் சொல்லி முருகனை வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் கரைந்து போகும் ஓகேங்களா உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை பயன்படுத்திக்கோங்க சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தோம்னா வரக்கூடிய ஆகஸ்ட் பதினெட்டு பத்தொன்பது இருபது இந்த தேதிகள ரொம்பவே கவனமா இருக்கணும் எங்கும் கவனம் எதிலும் கவனம் வீண் வாக்குவாதம் இருக்க கூடாது வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க வண்டி வாகனத்துல போறப்ப கவனமா இருங்க உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னா வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பவளம் அணிய அதிர்ஷ்டம் உண்டாகும் அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னா சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க அதிர்ஷ்டமான நிறங்களா இருக்கிறதுனால அடுத்து தவிர்க்க வேண்டிய பார்த்தோம்னா நீளம் மற்றும் பச்சை நிறத்தை தவிர்த்துடுங்க உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கறது முன்னாடி நான் சொன்னேன் கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறதுனாலையும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுனாலையும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுடைய வழிபாடை சேர்த்து உங்களுடைய குல தெய்வத்துடைய வழிபாடும் உங்களுக்கு பலம் சேர்க்குங்க இன்னும் கூடுதல் விவரமாக பார்த்தோம்னா பரிகாரம் அப்படிங்கிறது ஏதாவது செய்யணும் இல்லையா முக்கியமாக அனாதைகளுக்கு உதவி செய்யுங்க இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க முக்கியமாக கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு உதவி செய்தீங்க அப்படின்னா அவங்களுடைய புண்ணியம் உங்களுடைய கணக்குல சேரப்ப உங்களுடைய கஷ்டங்கள் தடைகள் தாமதங்கள் வாழ்க்கை இருள இருளடைஞ்சு போச்சு நான் எது செஞ்சாலும் வந்துட்டு அது தப்பாவே முடியுது நான் என்ன பேச்சாலோ அத தப்பாவே புரிஞ்சுக்குறாங்க தேவையில்லாத வம்பு வழக்கு என்ன தேடி வருது நினைக்கக்கூடிய விருச்சிக அன்பர்களுக்கு இந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் உங்களுக்கு பல விதங்களில் பலன் கொடுக்கும் முக்கியமா ஒரு வெளிச்சமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்ங்க பௌர்ணமி நாள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய குளுமையான வெளிச்சம் மாதிரி உங்க வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகுது இத மட்டும் செஞ்சு பாருங்களேன் இவ்வளவுதாங்க இந்த சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் கரெக்டா விருச்சிக ராசி ஃபாலோ பண்ணிட்டாவே போதும் எல்லா விஷயங்களிலயும் இருந்து உங்களை பாதுகாத்து ஒரு இனிமையான வாழ்க்கையை வாழ முடியும் சகலமும் சௌபாக்கியங்களாக உங்களுக்கு அமைய நானும் அந்த முருகப்பெருமான் மனதார வேண்டுதல வச்சுக்கிறேங்க ஓ முருகப்பெருமானே போற்றி போற்றி நீங்க தொட்டதெல்லாம் பொண்ணா மாறட்டும்ங்க நீங்க நினைச்சதெல்லாம் அந்த வான உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறட்டும்ங்க வாழ்க வளமுடன் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்